லண்டனை சேர்ந்த நபர் ஒருவர் தன்னுடைய பல வருட உழைப்பை பிட்காயினாக சேர்த்து வைத்திருந்ததை தொலைச்சிருக்காரு. அதோட இன்றைய மதிப்பு 780 மில்லியன் அமெரிக்க டாலர். நம் இந்திய மதிப்பில் சுமார் 65,000 கோடி. இந்த பிட்காயினை மீட்டெடுப்பதற்கு அந்த நபர் நீதிமன்றத்தை நாடியிருக்கார். நீதிமன்றத்தை நாடியும் கிடைக்கல. என்ன நடந்தது? 65,000 கோடி ரூபாய் பிட்காயினை எவ்வாறு தொலைத்தார்? எதனால் நீதிமன்றத்தை நாடியும் கிடைக்கவில்லை என்ற சுவாரஸ்யமான சம்பவத்தை விவரிக்கிறது இந்த தொகுப்பு. உலகில் நாம் பயன்படுத்தும் பணம் போலவே இணையதளத்திலும் நிறைய பணம் இருக்கிறது. இந்த பணத்தை நாம் நேரடியாக பயன்படுத்தாமல் இணையத்தில் மட்டுமே பயன்படுத்த முடியும். இணையத்தில் 1500க்கும் அதிகமான பிட்காயினை போன்ற பணங்கள் உலக அளவில் பயன்பாட்டில் இருக்கிறது. இதற்கு கிரிப்டோ கரன்சி என்று பெயர். அவற்றில் ஒன்றுதான் இந்த பிட்காயின். இந்த பிட்காயினை நாம் பணம் கொடுத்தோ பங்குகள் கொடுத்தோ வாங்கிக் கொள்ள முடியும். மேலும் தங்கத்திற்கு பதிலாகவும் இவற்றை வாங்கிக் கொள்ள முடியும். இதற்கு வடிவமில்லை என்ற காரணத்தால் நமக்கு பிடித்த பொருளை எவ்வளவு வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம். இவற்றிற்கு வரிகள் கிடையாது, எவ்வளவுதான் வாங்க வேண்டும் என்ற லிமிட்டும் கிடையாது. மேலும் இதற்கு வங்கி கட்டுப்பாட்டும் இல்லை என்பதால் இதில் அதீத சுதந்திரம் இருக்கிறது. அதுவும் பிளாக் செயின் என்று சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்தில் தான் இந்த கிரிப்டோ கரன்சி செயல்பட்டு வருகிறது. இது உலகத்திலேயே மிகவும் பாதுகாப்பான டெக்னாலஜி அப்படின்னு சொல்றாங்க. எந்த வங்கியின் கட்டுப்பாட்டிலும் இல்லாத தனி கரன்சியாகவும் இது இருந்து வந்துட்டு இருக்கு. உலகம் முழுக்க கிரிப்டோ கரன்சி பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வந்திருக்கிற இந்த நேரத்தில் தான் லண்டனை சேர்ந்த நபர் ஒருவர் தன்னுடைய 750 மில்லியன் டாலர் மதிப்புள்ள, அதாவது 64,093,33,78,350 ரூபாய் மதிப்புள்ள பிட்காயினை இழந்திருக்காரு. எப்பா, இந்த அமௌண்ட்டை சொல்றதுக்கு 2 நிமிஷம் ஆகும் போலவே. இதற்காக அவர் நீதிமன்றத்தை நாடியிருக்காரு. இருந்தும் அவரால் அதை மீட்க முடியவில்லை. 39 வயதான ஜேம்ஸ் ஹோவெல்ஸ் என்பவர் 10 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் இருந்த பகுதியில் நிலச்சரிவு ஒன்றில் சிக்கியிருக்காரு. இதுல அவரோட வீடும் சேதமடைஞ்சிருக்கு. அவரோட வீட்டோட சேர்ந்து அவரோட கம்ப்யூட்டரோட ஹார்ட் டிஸ்க்கு பூமியில புதைஞ்சிருச்சு. அந்த கம்ப்யூட்டர்ல தான் அந்த பிட்காயினோட எல்லா டீட்டெயிலும் இருந்திருக்கு. இதை எப்படியாவது மீட்டெடுக்கணும்னு 10 வருஷமா இதற்காக சட்ட போராட்டம் நடத்தி வந்துட்டு இருக்காரு. அதோட இதை அரசு மீட்டு தந்தால் தான் மீட்கும் பணத்துல 25,000, அதாவது ஏறக்குறைய 16,023,33,44,587 ரூபாய் 50 பைசாவை அப்படியே அரசின் சிட்டி கவுன்சிலுக்கு நிதி உதவியை தந்துடுறேன் என்று கூறி அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியை நீங்க திரும்ப தோண்டணும் அப்படின்ற கோரிக்கையை வைக்கிறாரு. ஆனால் அதை கோர்ட் நிராகரிச்சிருச்சு. இது எல்லாம் நடக்கிற காரியம் இல்லப்பா, 10 வருடம் பழைய ஹார்ட் டிஸ்க்கு கிடைக்காது, கிடைச்சாலும் அது வேலை செய்யாது, அதனால அதை மறந்துடுங்க என்று சொல்லி கோர்ட் சொல்லிருச்சு.
அதை அத்தோட முடிச்சு விட்டாங்க. கோர்ட் முடிச்சு விட்டது அந்த கேஸை மட்டும் இல்லை, அந்த பிட்காயினை மிஸ் பண்ண ஜேம்ஸையும் தான். அந்த பிட்காயினோட இன்றைய மதிப்பு 64,093,33,78,350 ரூபாய். அதாவது கிட்டத்தட்ட 65,000 கோடி ரூபாய். இதை கேட்கும்போது எனக்கே கொஞ்சம் லைட் ஹார்ட் அட்டாக் வர மாதிரி தான் இருக்கு. அவர் எப்படி தாங்கினாரோ தெரியல. ஸோ அந்த மனிதனுக்கு கடவுள் ஆறுதலை கொடுக்கட்டும். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க நம் தமிழ்.